வணக்கம். Hitech NewsTV செய்திகள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. மத்திய சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக சார்பில் மாவட்ட துணைத் தலைவர் மஞ்சு பார்கவி ஏற்பாட்டில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு மாநில மருத்துவ பிரிவு சார்பில் நுங்கம்பாக்கம் புஷ்பா நகர் ராமலிங்கம் கோவில் அருகில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மருத்துவ முகாமினை பாஜக தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா, தமிழ்நாடு இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மாநில துணைத் தலைவர் கரு நாகராஜன், மாநில செயலாளர் பிரமீளா சம்பத் ஆகியோர் துவக்கி வைத்தனர். அவர்களுடன் மாநில மருத்துவ பிரிவு தலைவர் டாக்டர் பிரேம்குமார் கலந்து கொண்டார். முகாமில் பொது மருத்துவம் மற்றும் கண் சம்பந்தமான சிகிச்சைகள் வழங்கப்பட்டது. அப்போது பேசிய தமிழக ஒருங்கிணைப்பாளர் ஹெச் ராஜா அவர்கள் கூறுகையில், பாரத பிரதமர் மக்களின் நலனுக்காக ஐந்து லட்சம் வரை ஆயுஷ்மான் திட்டத்தின் கீழ் மருத்துவ காப்பீடு வழங்கி நாட்டு மக்களை காத்து வருகிறார். அத்துடன் அனைவருக்கும் மருத்துவ காப்பீட்டு திட்டத்தையும் வழங்கி வருகிறார். இது மிகப்பெரிய சாதனையாக உலக அளவில் பார்க்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். உடன் மாவட்ட துணைத் தலைவர் தனசேகர், மாவட்ட செயலாளர் சாந்தி, மண்டல தலைவர் விஜய், மகளிர் அணி தலைவி பார்வதி, வட்ட தலைவர் ராதாகிருஷ்ணன் உட்பட பகுதி பாஜக தொண்டர்கள் மருத்துவ முகாமில் கலந்து கொண்டு சிகிச்சை பெற வருபவர்களுக்கு பேருதவி செய்தார்கள். நடைபெற்ற மருத்துவ முகாமில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பலனடைந்தனர்.